வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது மகாபாரதத்தில் சிறுகதைகள் அதிகம் உள்ளது. ஆதி பருவம் என்கிற தலைப்பில் உள்ள சிறுகதைகளைத்தான் நாம் வரிசையாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் பகுதி இரண்டு. இரண்யதனுஷ் என்பவன் வேடுவர்களின் தலைவன். அவனுக்கு ஏகலைவன் என்கிற மகன் இருந்தான். அவனுக்கு வில்வித்தை கற்க வேண்டும் என்பதில் ஆசை அதிகம் இருந்தது. அந்த நாட்களில் உயர் குலத்தவர்கள்தான் துரோணரிடம் வில் பயிற்சி பெற முடியும். ஏகலைவனுக்கு துரோணரிடம் வில் பயிற்சி பெற வேண்டும் என்கிற ஆவல் அதிகமாக இருந்தது. தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி துரோணரிடம் வந்து கேட்டுக்கொண்டான். என்னால் இயலாது என்று துரோணர் மறுத்துவிட்டார். ஏகலைவனுக்கு நிராசையாக மனதில் துன்பம் ஏற்பட்டது. என்றாலும் அவரையே குருவாக தனது மனதில் இருத்தி கொண்டு விட்டான். காட்டிற்கு திரும்பிய பின் துரோணரை போன்ற மண் பிரதிமை, அதாவது மண் பொம்மை ஒன்றை செய்து அதனை வழிபட்டான். அதன் முன் நின்று ஒருமனப்பட்டு வில் வித்தையை பயிற்சி செய்யலானான். நாளடைவில் இடைவிடாத பயிற்சியினால் மனம் குவிந்த நிலையில் ஸ்ரத்தையுடன் ஈடுபட்டதாலும் அவன் மிகச் சிறந்த வில்லாளியாக தேர்ச்சி பெற்றான். மாணவர்களுக்கு ஏகலைவன் சிறந்ததொரு உதாரணம். ஆனால் குரு துரோணாச்சாரியார் என்ன செய்தார் தெரியுமா? அதை ஒரு சுவையான கதையாக பார்க்கலாம். ஒரு நாள் ஏகலைவன் வில் பயிற்சி செய்து கொண்டு இருந்தான். அந்த காட்டிற்கு அரசகுமாரர்கள் வந்திருப்பது அவனுக்கு தெரியாது. வேட்டையாட வந்த அரசகுமாரர்களுடன் ஒரு நாயும் வந்திருந்தது. வழி தவறி வந்த அந்த நாய் ஏகலைவனின் இருப்பிடத்தை அடைந்ததும் குரைக்க ஆரம்பித்தது. அவன் உடனே ஏழு பாணங்களை எய்து அதன் வாயை அடைத்து விட்டான். வாயில் அம்புகளுடன் திரும்பி வந்த நாயைக் கண்டு பாண்டவர்கள் பாண்டவர்களும் கௌரவர்களும் திகைத்து போனார்கள். நாய்க்கு காயம் ஏதும் ஏற்படுத்தாது பாணங்களினால் அதை மௌனமாக்கிய அந்த வில்லாளியை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டனர். மரவுரி தரித்து கையிலே வில்லுடன் நின்றவனை நோக்கி, நீ யார், யாருடைய சீடன் என்று வினாவினார். என் பெயர் ஏகலைவன், வேட்டுவ அரசனின் மகன், எனது குருநாதர் துரோணாச்சாரியார் என்றான் அவன். துரோணரின் உருவச் சிலையையும் அவர்கள் அங்கே கண்டு கொண்டனர். அரண்மனைக்கு திரும்பிய அரசகுமாரர்கள் துரோணரிடம் தாங்கள் கண்டதை கூறினர். அர்ஜுனனின் முகமும் வாடி இருந்தது.
குருவே, தங்களது சீடர்களில் நான் மிகச் சிறந்தவனாக விளங்குவேன் என்று கூறினீர்கள் அல்லவா? ஆனால் அந்த வேட்டுவச் சிறுவன் என்னை விட சிறந்த வில்லாளியாக இருக்கின்றான். அபூர்வமான பிரயோகங்களை எல்லாம் கற்றிருக்கின்றான் என்றார். துரோணர் கவலையில் ஆழ்ந்தார். அர்ஜுனனை விட சிறந்த வில்லாளி ஒருவதை இருப்பதை அவர் சற்றும் விரும்பவில்லை. உடனே ஏகலைவனை தேடிச் சென்றார். தனது சிலையின் முன் வில்பயிற்சி புரியும் ஏகலைவனின் குருபக்தி அவனை வியப்பில் ஆழ்த்தியது. ஆனால் அர்ஜுனனின் பால் உள்ள அன்பு அவரது மனதை கடினமாக்கியது. தனது பாதங்களில் பணிந்து நின்ற ஏகலைவனிடம் குரு தட்சணையாக வலது கைக்கட்டை விரல்களை கேட்டார் அவர். அக்கணமே ஏகலைவன் மலர்ந்த முகத்துடன் தனது வலது கரத்து கட்டை விரலை வெட்டி அவரது பாதங்களில் வைத்துவிட்டான். அவனது குருபக்தியை கண்டவர் வியந்தனர். துரோணரோ அர்ஜுனனுக்கு இணையாக ஒருவன் இருக்கக்கூடாது என்று ஏகலைவனை நாணேற்ற இயலாதபடி செய்துவிட்டார். அரசகுமாரர்களில் துரியோதனனும் பீமனும் கதாயுதத்தில் சிறந்து விளங்கினார்கள். நகுல சகாதேவர்கள் வாள்போர், சிலம்பம் இவ்விரண்டிலும் திறமை பெற்றிருந்தார்கள். அர்ஜுனனோ நிகரற்ற வீரனாக வில்லாளியாக இருந்தான். மற்ற அரசகுமாரர்கள் யாவருமே போர் புரியும் கலையில்தான் தேர்ச்சி பெற்றிருந்தனர். துரோணர் யாவரையும் சமமாகவே பாவித்தார். என்றாலும் அர்ஜுனன் அவருக்கு பிரியமானவனாக இருந்தான். துரோணர் தனது மகன் அஸ்வத்தாமாவிடம் அளவற்ற பாசமும் அன்பும் கொண்டிருந்ததால் மற்றவர்களுக்கு கற்றுத்தராத பல நுட்பங்களை, மந்திர தந்திரங்களை, விசேஷமான அஸ்திர பிரயோகங்களை அவனுக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு முறை துரோணர் தனது சீடர்களுடன் கங்கையில் நீராடச் சென்றார். ஆற்றிலே இறங்கியதும் ஒரு முதலை அவரது கால்களை பற்றி கொண்டு விட்டது. த அவர் தன்னை விடுவித்துக் கொள்ளும் ஆற்றல் இருந்தும் தனது சீடர்களின் குருபக்தியை சோதிக்க நினைத்து, என்னை முதலை கவ்விக்கொண்டு விட்டது, என்னை காப்பாற்றுங்கள் என்று சத்தமிட்டார். மற்றவர்களோ திகைத்து நிற்க அர்ஜுனன் கூரிய ஐந்து பாணங்களால் முதலையை கொன்றுவிட்டான். தனது சீடனின் திறமையையும் குருபக்தியையும் கண்டு மகிழ்ந்த துரோணர் அவனுக்கு பிரம்மாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்தார். அர்ஜுனா, இது மிகவும் சக்தி வாய்ந்தது. மனிதர்கள் அல்லாத தேவர்களோ அரக்கர்களோ உனக்கு எதிரிகளாகி துன்பம் தரும்போது இதை நீ அவர்கள் மீது செலுத்தலாம். பலவீனர்களின் மீது செலுத்தினால் இது உலகத்தையே எரித்துவிடும் என்றார் துரோணர்.
அரசகுமாரர்களின் பயிற்சி முடிந்தது. அவர்களது திறமையை உலகிற்கு காட்டவும் சோதித்து பார்க்கவும் அவர் முடிவு செய்தார். நகரத்திற்கு வெளியே அழகிய மண்டபம் நிர்மாணிக்கப்பட்டது. திறந்த அரங்கு ஒன்றை கட்டினார்கள். திரளான மக்கள் எல்லோரும் அங்கு கூடினார்கள். அரண்மனை பெண்டிர், பீஷ்மர், கிருபர், விதுரர் போன்ற பெரியவர்கள் யாவரும் அவரவர்களுக்கு என அமைக்கப்பட்ட ஆசனங்களில் வந்து அமர்ந்தனர். கௌரவ பாண்டவ அரசகுமாரர்கள் அரங்கில் தோன்றி தங்களது அஸ்திர சஸ்திர திறமையெல்லாம் காட்டி சபையோரை மகிழ்வித்தனர். அர்ஜுனன் கடைசியாக அரங்கத்திற்குள் வந்தான். பொன் கவசம் அணிந்து வில்லும் அம்பும் ஏந்தியவனாய் வந்து நின்றவனை சபையோர் கரவொலி செய்து வரவேற்றனர். அர்ஜுனன் தனது திறமையை காட்டத் துவங்கினான். அக்னி அஸ்திரம் நெருப்பையும் மேக அஸ்திரம் பெருமழையையும் பெய்தது. அம்பு எய்வதில் குறிப்பார்த்து அடிப்பதில் பல ஆச்சரியமான விஷய விளையாட்டுக்களை எல்லாம் அர்ஜுனன் செய்து காட்டினான். சபையோர் ஆரவாரம் செய்து பாராட்டுக்களை பலவிதத்தில் தெரிவித்தனர். காண்பவர் பிரமிக்கத்தக்க திறமை கொண்ட அர்ஜுனனுக்கு இணையான வில்லாளி எவருமே இல்லை என்கிற முழக்கம் ஏற்பட்டதும், இதோ நான் இருக்கின்றேன் என்று கூறிய வண்ணம் கூட்டத்திலிருந்து ஒரு இளைஞன் முன்னால் வந்து நின்றான். அந்த இளைஞனின் கட்டான உடலில் கவசமும் காதுகளில் குண்டலமும் மின்னின. அவன் முகத்திலே ஒளியும் தோற்றத்திலே கம்பீரமும் குடியிருந்தது. அர்ஜுனா, நீ காண்பித்த வித்தைகளை விட மேலான வித்தைகளை இதோ நான் காட்டுகின்றேன் என்றான் அந்த இளைஞன். சபையினருக்கோ ஆச்சரியம். ஆனாலும் கரகோஷத்துடன் இதனை வரவேற்றனர். பாண்டவர்களின் பால் பொறாமை கொண்டிருந்த துரியோதனன் சட்டென முன்வந்து அந்த இளைஞனை அன்போடு வரவேற்றான். அர்ஜுனனின் முகமோ வாடியது. துரோணர் கலங்கினார். மற்றவர்கள் செய்வதறியாது திகைத்தார்கள். சட்டென கிருபாச்சாரியார் நிலைமையை சமாளித்தார். அரசகுமாரனுடன் போட்டியிடும் உரிமை அரச குலத்தில் உதித்த ஒருவனுக்குத்தான் உண்டு. நீ யார்? உன் குலம் என்ன? உன் தந்தை யார்? நீ ஒரு சத்திரியனா என்று கேட்டார் கிருபாச்சாரியார். கர்ணனோ திகைத்தான். பெரியவனே, ஒரு வீரனுக்கு அவனது வில்லும் தோள் வலிமையும் தான் ஜாதி குலம் எல்லாம். நான் அதிரதன் என்னும் தேரோட்டியின் மகன். அர்ஜுனனுடன் துவந்த யுத்தம் புரியவும் போட்டியிடவும் நான் தயார் என்றான். உண்மையில் கர்ணன் யாருமே வேறு யார் தெரியுமா? குந்தி கன்னியாக இருக்கும்போது மந்திர வலிமையால் பெற்றெடுத்த குழந்தையை பேழையில் வைத்து ஆற்றில் விட்டாள் அவள் அல்லவா? அந்த குழந்தைதான் கர்ணன்.
குந்திபோஜன் விருஷ்ணு குலத்து அரசன், மிகவும் புகழ் பெற்றவன். ஒரு முறை துர்வாச முனிவர் அவனது சபைக்கு வந்தார். அவர் தவ வலிமை பெற்றவர், மிகுந்த கோபக்காரர். சிறு பிழை நேர்ந்தாலும் சபித்து விடுவார். அவர் குந்திபோஜனிடம், அரசே, சிறிது காலம் நான் இங்கே வசிக்க விரும்புகின்றேன். என் இஷ்டம் போல் எங்கும் வருவேன் போவேன். என்னை யாரும் தடை செய்யக்கூடாது. உமது பணியாட்கள் எனக்கு பணிவிடைகள் செய்வதில் கூட எந்த தவறும் நேரக்கூடாது என்று ஆணையிட்டார். அரசனால் இந்த வேண்டுகோளை மறுக்க இயலவில்லை. முனிவரை வரவேற்று உபசரித்து அரண்மனை தோட்டத்து விடுதியில் அமர்த்தியிருந்தார். பணியாட்களால் ஏதும் தவறு விடு நேர்ந்து விடுமோ என்று பயந்து தனது மகள் பிருதாவை முனிவருக்கு பணிவிடைகள் செய்ய நியமித்தார். பிருதா நற்குணமும் பண்பும் கொண்டவள், அடக்கமும் அழகுமே உருவானவள். அவள்தான் குந்தி என்று அழைக்கப்படுபவள். பிருதா என்றும் குந்தி என்றும் அழைக்கப்படுபவள் ஒருவள்தான். தந்தையின் விருப்பப்படி குந்தி முனிவருக்கு பயபக்தியுடன் பணிவிடைகள் செய்தாள். அவளது பணிவும் அன்பும் நிறைந்த சேவையைக் கண்டு மகிழ்ந்தார் துர்வாசர். அங்கிருந்து புறப்பட்டுச் செல்லும் முன் மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை உபதேசித்தார். குந்தி அந்த மந்திரத்தை கூறி எந்த தேவதையை அழைத்தாலும் அந்த தேவதை அவள் முன் தோன்றி அவளது விருப்பத்தை பூர்த்தி செய்யும். கிடைத்தற்கு அரிய இந்த வரத்தை பெற்ற குந்தி அகமகிழ்ந்து போனாள். இளம்பெண் மந்திரத்தின் சக்தியை பற்றி ஏதும் ஆரிய அறியாத பருவமல்லவா? ஒரு நாள் குந்தி உப்பரகையில் உலவிக் கொண்டிருந்தாள். ஏனோ துர்வாச முனிவர் அருளியிருந்த மந்திரம் பற்றி நினைவுக்கு வந்தது. அதை சோதித்து பார்த்தால் என்ன என்கிற ஆசையும் கூடவே வந்துவிட்டது. அந்த சமயம் அவளது பார்வை வானத்தில் மீது பிரகாசித்துக் கொண்டிருந்த சூரியனின் மீது பட்டது. சூரிய தேவனை அழைத்தால் என்ன என்று நினைத்தாள் குந்தி. உடனே அந்த மந்திரத்தை கூறி சூரிய தேவனை அழைத்தாள். என்ன ஆச்சரியம்! மறுகணம் கண்களை பறிக்கும் ஒளியுடன் சூரிய தேவன் குந்தியின் முன்னே தோன்றினான். குந்தியை அச்சமயம் வெட்கமும் அச்சமும் சூழ்ந்து கொண்டன. அடுத்து என்ன செய்வதென்று அவளுக்கு புரியவில்லை. பின்பு, சூரியதேவா, எனக்கு மந்திரத்தின் சக்தியை சோதித்து பார்த்தால் என்று தோன்றவே விளையாட்டாக உம்மை அழைத்து விட்டேன். நீரும் வந்துவிட்டீர். என்னை ஆசீர்வதி ஆசீர்வதித்து விட்டு போய்விடுங்கள் என்றாள் குந்தி. சூரியதேவனோ மெல்ல நகைத்தான். குந்தி, நீ கூறுவது போல் நான் செய்ய முடியாது. நீ அழைத்தாய், நான் வந்திருக்கிறேன். உன் விருப்பத்தை கூறு, நிறைவேற்றி வைக்கிறேன் என்றான்.
ஏதோ அறியாத தன்மையினால் அழைத்து விட்டேன், மன்னியுங்கள் என்றாள் குந்தி. நல்லது, நான் ஒரு புத்திரனை உனக்கு வரமாக அளிக்கிறேன். அவன் என்னைப்போல் தேஜசுடன் விளங்குவான். கவச குண்டலங்களுடன் பிறக்கப் போகும் என் மகன் பெரும் புகழுடன் அழியா கீர்த்தி பெற்று விளங்குவான் என்று ஆசீர்வதித்தான். குந்தியோ திகைத்தாள், கண்ணீர் பெருக்கினாள். கவலைப்படாதே, குழந்தை பிறந்த பின் நீ மீண்டும் கன்னித்தன்மையை பெற்று விடுவாய் என்று கூறி சூரியதேவன் மறைந்து விட்டான். மனம் கலங்கி நின்ற குந்தியின் மடியிலே கர்ண குண்டலங்கள், உடலிலே கவசம், அற்புதமான தேஸ் தேஜஸ் பெற்ற ஒரு குழந்தை பிறந்தது. கன்னிப்பெண் தயா தாயாகிவிட்ட நிலையில் தவித்தாள். வெளியே தெரிந்தால் குலத்திற்கு பெரும் மாசு ஏற்பட்டு விடுமே என்று அஞ்சினாள். குழந்தையின் மீது அளவற்ற பாசம் இருந்தாலும் அதை துறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. கண்ணீர் பெருக்கியவளாய் அந்த சிசுவை ஓர் அழகிய மரப்பேழையில் கிடத்தி ஆற்றிலே மிதக்க விட்டுவிட்டாள் குந்தி. மிதந்து செல்லும் பேழை கண்களுக்கு மறையும் மட்டும் காத்திருந்த குந்தி பாரமான உள்ளத்துடன் அரண்மனைக்கு திரும்பினாள். கர்ணனின் பிறப்பு பற்றிய விஷயம் எவருக்குமே தெரியாது. ஆற்றிலே பேழை மிதந்து கொண்டு வந்து சம்பாபுரியை அடைந்தது. கௌரவர்களின் தேரோட்டியாக விளங்கிய அதிரதன் தன் மனைவி ராதையுடன் ஆற்றங்கரையிலே அமர்ந்து உரையாடிக் கொண்டிருந்தான். மிதந்து வரும் பேழையை கண்டதும் அதில் ஏதோ ஒரு விலை உயர்ந்த பொருள் இருக்குமென நினைத்து ஆற்றிலே இறங்கி அதை எடுத்து வந்தான். ஆவலுடன் அதை திறந்ததும் அழகான குழந்தை ஒன்று கவச குண்டலங்களுடன் இருப்பதை கண்டான். குழந்தை பேறு இல்லாத அந்த தம்பதிகள் குழந்தையை கண்டதும் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ராதை அந்த குழந்தையை வாரி அணைத்து கொண்டாள். அரசகுமாரி குந்தி தேவியின் மகன் தேர்ப்பாகனின் இல்லத்திலேயே வளரலானான். அரண்மனை வாழ்வின் சீரும் சிறப்பும் பெற வேண்டியவன் தேர்ப்பாகனின் குடிலில் மண் தரையில் தவழ்ந்து விளையாடினான். ஆனால் அதிரதனும் ராதையும் அவன் மீது அளவற்ற அன்பை சொரிந்தனர். சீராட்டி பாராட்டி வளர்த்தனர். குழந்தையிலிருந்த குழந்தையின் பேழையிலிருந்த விலை உயர்ந்த பட்டுத்துகில் ஒன்று அதில் இருந்ததல்லவா? மேலும் கவச குண்டலங்களையும் பட்டுத்துகிலையும் கண்ட அந்த அதிரதன் தம்பதிகள், இந்த குழந்தை உயர் குலத்தில் பிறந்துள்ளது, ஏதோ ஒரு காரணத்தினால்தான் நீரிலே மித மிதக்க விடப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அவர்களும் இதை யாரிடமும் சொல்ல துணியவில்லை. ராதையின் மடியிலே வளர்ந்த குழந்தை ராதேயன் என்று பெயர் பெற்றது. வளர்ந்து பெரியவனானதும் கர்ணனின் மனம் ரத சாம் அதாவது தேரை செலுத்துவதில் செல்லவில்லை. வில்லும் அம்பும் ஏந்த துடித்தன. வீரதீரமிக்க அந்த இளைஞன் அஸ்திர சஸ்திர வித்தைகளை பயில விரும்பினான். ஒரு நாள் தனது உள்ளத்தின் இந்த தவிப்பை தன் தான் தாய் ராதையிடம் தெரிவித்தான்.
தேரோட்டியின் மகனுக்கு ஒரு சத்திரியனுக்குரிய ஆசை அபிலாஷைகள் எல்லாம் தோன்றுவது ஏன்? குதிரைகளை தேய்த்து கழுவ வேண்டிய கள கரங்கள் வாளெடுத்து போர் புரிய துடிப்பது ஏன் என்றெல்லாம் தன் தாயிடம் கூறி தனது மனதில் உள்ளதையெல்லாம் சொன்னான் கர்ணன். ராதை அன்றுதான் அவனது பிறப்பின் வரலாற்றை வெளியிட்டாள். ஆற்றில் மிதந்து வந்த பேழையில் தாங்கள் அவனை கண்டெடுத்த கதையை கூறினாள். மகனே, நான் உனது வளர்ப்பு தாய். பேழையிலிருந்து துகிலிலிருந்து நீ உயர்குடியைச் சேர்ந்தவன் என்பது தெரிகின்றது. கவச குண்டலங்களுடன் சிறந்த அம்சமாய் பிறந்துள்ள நீ சத்திரிய குலத்தைச் சேர்ந்தவனாகத்தான் இருப்பாய். நீ சென்று உன் தாயை தேடு. அப்பொழுதுதான் உனது மனதில் உள்ள தாபம் தீரும். உன்னை போன்றதொரு வீரனை மகனாக சில காலம் எங்களுக்கு கொடுத்திருந்த கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று சொன்னாள் ராதை. அப்படி சொல்லாதீர்கள் அம்மா, நான் என்றும் உங்கள் மகன்தான். தேரோட்டி மகனாக இருப்பது பற்றி நான் பெருமைப்படுகின்றேன். உங்களது அன்பும் பாசமும் என்றும் என் நினைவில் இருக்கும். என் பெயர் என்றும் ராதேயன் என்பதுதான் எனக்கு பிடிக்கும். கடைசி மூச்சு வரை நான் ராதேயனாகவே உங்கள் மகனாகவே இருப்பேன். நான் அறிவை தேடிச் செல்வேன். அஸ்திர சஸ்திர வித்தைகளை கற்று பெரும் புகழடைவேன் என்று கூறினான் கர்ணன். ராதை தன் மகனை அன்புடன் தழுவி ஆசீர்வதித்தாள். அங்க தேசத்தில் இருந்த கர்ணன் அஸ்தினாபுரம் வந்து வில் வித்தைகளில் பயிற்சி பெற துரோணாச்சாரியாரை அணுகினான். ஆச்சாரியாரே, என்னை சீடராக ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் வில்வித்தைகளை கற்க விரும்புகின்றேன் என்று கேட்டுக்கொண்டான் கர்ணன். துரோணாச்சாரியார் கர்ணனை பார்த்து, நீ யாரப்பா என்று வினவினார். கர்ணன் தான் தேரோட்டி அதிரதனின் மகன் என்று கூறியதும், சத்திரிய குலத்தர் அல்லாதவர்களுக்கு நான் அஸ்திர சஸ்திர வித்தைகளை கற்பிப்பதில்லை என்று கூறி மறுத்துவிட்டார். கர்ணனோ மிக பெரிய நிராசையடைந்தான். தன் விருப்பம் நிறைவேறாதது குறித்து மிகவும் வருத்தமடைந்தான். நான் சத்திரியன் இல்லை என்பதனால்தானே வில்வித்தை பயிற்சி பெற முடியவில்லை என்று மனம் கொதித்தான். ஓகே மக்களே, அடுத்த காணொலியில் கர்ணன் என்ன செய்ய இருக்கிறான் என்பதை பார்ப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.